அப்பப்ப ஒரு தூதனை கொண்டு நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். நாமளும் லைஃப்ல நிறைய நேரம் சோர்ந்து போயிடும். சில மிரட்டல்களை பார்த்து, சில உருட்டல்களை பார்த்து, சில மனிதர்களை பார்த்து, சில சூழ்நிலைகளை பார்த்து, சில பிரச்சனைகளை பார்த்து, சில வியாதிகளை பார்த்து, சில பொருளாதார நெருக்கடியை பார்த்து, போதாண்டவர் என்னால ஓட முடியலப்பா, பரலோகம் வந்துட்டா கூட பரவாயில்ல போல இருக்கும் போல தெரியுது ஆண்டவரே, என்னால முடியல ஆண்டவரே அப்படின்னு நீங்க சோர்ந்து போகும்போதெல்லாம் அவர் ஒரு தூதனை அனுப்பி தட்டி எழுப்புவார். மகனே, மகளே, எழும்பு, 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 நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்குது, ஓடு மகனே, ஓடு மகளே, கர்த்தர் தட்டி எழுப்புகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்துராதீங்க, சோர்வு வரும். சோரும் போதெல்லாம் ஒரு தூதன் வருவாரு, தட்டி எழுப்புவாரு. எலும்பு, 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 ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இந்த பிரச்சனையை பார்த்து உட்கார்ந்துட்டீங்கன்னா எப்படி? இதை விட பெரிய ஆளுகள்லாம் உனக்கு இருக்கிறாங்க. ஒரு செங்கடல் போச்சுன்னா அடுத்து ஒரு யோர்தான் வரும், ஒரு யோர்தான் போனா ஒரு எரிகோ வரும், ஒரு கோலியாத்து போனா ஒரு செசரா வருவான், ஒரு செசரா போனா ஒரு சவுல் வருவான். ஆள் மாத்தி ஆள் வந்துகிட்டே இருப்பாங்க. நீ செய்ய வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுதான், அல்லேலூயா பாடி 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 அலைகளை தாண்டி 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 ஓடுறதுக்கு கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு.